ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Ari Maya stiching. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது புதுசாக தையல் பழகிறவங்களுக்கு வந்து ஸ்லீவ் பகுதியில் வந்து ஆம்ஹோல் வளைவு எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறது குழப்பமாக இருக்கும். இப்போ ரெண்டு ஸ்லீவையும் ஒரே மாதிரியாக வச்சு கட் பண்ணும்போது நம்ம மேல் பகுதியில் கட் பண்ணணுமா இல்லை அடிப்பகுதியில் கட் பண்ணணுமான்னு குழப்பமாக இருக்கும். அந்த குழப்பமே வேண்டாம். முதல்ல நம்ம எப்படி ஸ்லீவ் போடுவோமோ அதை மாதிரி எதிர் எதிர் சைடில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இப்போ இதில் மேல் பகுதியில் வந்து நம்ம வந்து வளைவு வரைஞ்சிக்கிடலாம். ஒரு 1.5 இன்ச்சு அளவில் மேலே இருந்து 1.5 இன்ச்சு அளவில் இந்த மாதிரி வளைவாக கொண்டு வந்து இந்த மாதிரி முடிச்சுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு ஸ்லீவ்லேயும் வளைவு வந்து வரைஞ்சிக்கிடலாம். இப்போ இதை ரெண்டையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Ari Maya Stitching-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போது இன்னொரு ஸ்லீவோட வளைவையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக நீங்கள் ஸ்லீவ் வந்து வளைவு கட் பண்ணும்போது தான் உங்களுக்கு குழப்பமே இருக்காது. இந்த மாதிரிங்க கட் பண்ணி முடிச்சாச்சு. Thank you friends.